நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. மரணம் என்பது நாம் எங்கிருந்த போதிலும் வந்தே தீரும். அது பலமாக கட்டப்பட்ட கோட்டைக்கல்லாக இருந்தாலும் சரியே என அல்லாஹு தலா திருமறையாம் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அந்த வகையில் மக்காவில் காவலாளியாக பணிபுரியும் சகோதரர் ஒருவர் நின்று கொண்டிருந்த நிலையிலேயே மரணத்தை எய்தினார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். திடீர் மரணம் என்பது உண்மையில் இப்பொழுது சாதாரணமாக நிகழக்கூடியதே. அவ்வாறு வரும் மரணத்திற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? கபரில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய இயலுமை உடையவர்களாக இருக்கின்றோமா என்பதனை கேள்விக்குறியாகும். கபரிற்காகவும் மறுமைக்காகவும் தயாராகுவதே இவ்வுலக வாழ்வாகும். இம்மை வாழ்வு நிரந்தரமற்றது, போலியானது என்பது அனைவரும் அறிந்தே. ஆனால் இங்கு செல்வ செல்வந்தர்களாகவும் தற்பெருமையுடன் வாழ்வதற்கும் தான் அதிகம் போட்டி நடக்கின்றது. உண்மையில் அது கவலைக்குரிய விடயமே. மரணத்திற்கு வயது எல்லை தெரியாது. அதே மாதிரி தகுதி உள்ளவர் தகுதி அற்றவர் என்ற பாகுபாடு தெரியாது. அதனை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இவ்வுலகில் ஒரு பயணியைப் போல் வாழ்ந்துவிட்டு செல் என்று. இம் இவ் இம்மை எந்த அளவுக்கு அற்பமான என்பதை இந்த ஹதீஸே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். இம்மை என்று இம்மைக்காகவே வாழ்ந்து வாழ்க்கையை கழிக்காமல் நிரந்தரமான மறுமைக்காக வாழ்வோம். இவ்வுலகை விட எமக்கு மறுமையே மிகச் சிறந்தது உறவுகளே. அதேபோல் எம்மை விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு முன் நாம் எம்மை சுய விசாரணை செய்வது மிக கட்டாயமான ஒரு விடயமாகும். அல்லாஹு தாலா நிச்சயமாக முயற்சிக்கு ஏற்ற கூலியை வழங்குவான். உண்மையில் முயற்சி எம்முடையது, முடிவு அல்லாஹ்வுடையது. அல்லாஹு அக்பர். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.